நவகிரகங்கள் உறவுகளின் பின்னணியில் ஒளிந்திருக்கும் அதிசய ரகசியங்கள். இந்த பிரபஞ்சத்தை படைத்தவர் சிவபெருமான். உலக உயிர்களை உருவாக்க பிரம்மாவையும் அவற்றை காக்க திருமால் மகாவிஷ்ணுவையும் சிவபெருமான் படைத்தார். படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று தொழில்களும் தெய்வீகமானவை. ஆனால் இந்த மூவராலும் படைக்கப்பட்ட உயிர்கள் உடனே முக்தி, அதாவது பிறவா நிலை அடைந்துவிடவில்லை. ஏன்? ஒவ்வொரு உயிரும் தன் கர்ம வினைகளை முழுமையாக அனுபவித்த பிறகே முக்தியை அடைய முடியும் என்பதே சனாதன தர்மத்தின் அடிப்படை விதி. கர்ம கணக்குகளை நடத்தும் தெய்வ அதிகாரிகள். ஒரு உயிர் தன் பாவ புண்ணிய கணக்குகளை சரியாக அனுபவித்து நியாயமாக வாழ்க்கையை கடந்து செல்ல சிவபெருமானால் உருவாக்கப்பட்டவர்களே நவகிரகங்கள். இங்கு நவநாயகர்கள் எனவும் அழைக்கப்படுகிறார்கள். நவகிரகங்கள் அனைவரும் சிவபெருமானுக்கே கட்டுப்பட்டவர்கள். அதிதேவதையின் கட்டளைக்கு மட்டுமே செயல்படுபவர்கள். அவர்கள் அனைவரும் ஒரே காலத்தில் உருவானவர்கள் அல்ல. சிலர் முனிவர்களின் புதல்வர்களாக பிறந்தனர். சிலர் கடும் தவம் புரிந்தனர். சிலர் சாபம், வரம், சோதனை ஆகியவற்றை அனுபவித்தனர். இந்த நீண்ட ஆன்மீக பயணத்தின் முடிவில் அவர்கள் நவகிரக மண்டலத்தில் இணைக்கப்பட்டனர். நவகிரகங்களுக்கு என்ன அதிகாரம் உண்டு? சிவபெருமானால் வகுக்கப்பட்ட கர்ம சட்டங்களை செயல்படுத்தும் அதிகாரமே நவகிரகங்களுக்கு உண்டு. அவர்கள் தண்டிக்கலாம், அவர்கள் பலனளிக்கலாம். ஆனால் மன்னிக்க முடியாது, விதிவிலக்கு தர முடியாது. மன்னிப்பும் விதிவிலக்கும் அதிதேவதைக்கு மட்டுமே உரியது. நவகிரக வழிபாடும் அதிதேவதை வழிபாடும். ஆம், கிழமைகளுக்கு ஏற்ப அந்தந்த கிரகத்துக்குரிய கடவுளை வழிபட்டால் பலன் கிடைக்கும். ஆனால் நவகிரகங்களை வணங்குவதை விட அதிதேவதையை வணங்குவது மேலானது. அதற்காக நவகிரகங்களை வணங்காமல் இருப்பதும் சரியல்ல. ஏனென்றால் ஒரு குற்றவாளியை காவலர்கள் மரியாதையுடன் அழைத்துச் செல்லலாம் அல்லது கடுமையாக இழுத்துச் செல்லலாம். அதேபோல் நவகிரகங்கள் நம்மை நன்முறையிலும் கடுமையிலும் நடத்தும் விதம் நாம் அவர்களை எப்படி அணுகுகிறோம் என்பதை பொறுத்ததே. நவகிரகங்களே நமது உறவினர்கள். இதுதான் இந்த ரகசியத்தின் உச்சம். மனிதனுடைய வாழ்க்கை உறவுகளால் சூழப்பட்ட ஒன்று. அந்த உறவுகளின் ஆன்மீக வடிவமே நவகிரகங்கள். நவகிரக உறவு தொடர்பு. சூரியன் தந்தை, சந்திரன் தாய், செவ்வாய் சகோதரன் அல்லது சகோதரி அல்லது கணவன், புதன் மாமன் மைத்துனர்கள், குரு புத்திரர்கள், சுக்கிரன் மனைவி நண்பர்கள், சனி பணியாளர்கள் உழைப்பாளர்கள், ராகு தந்தை வழி தாத்தா மற்றும் பாட்டி, கேது தாய் வழி தாத்தா மற்றும் பாட்டி. அதனால்தான் ஒரு கிரக பாதிப்பு வந்தால் அந்த உறவுகளில் சிக்கல் ஏற்படுகிறது. கிரகம் சமநிலையில் இருந்தால் உறவுகள் அமைதியாக அமைகின்றன.
முடிவாக ஒரு சிந்தனை. நவகிரகங்களை பயம் கொண்டு பார்க்க வேண்டாம். அவர்கள் எதிரிகள் அல்ல, கர்ம கணக்குகளை நடத்தும் உறவினர்கள். அதிதேவதையில் சரணடைந்து நவகிரகங்களை மரியாதையுடன் வணங்கினால் வாழ்க்கை திசை மாறும். இதுபோன்ற மேலும் பல கருத்துள்ள தெய்வீக வரலாறுகள், தன்னம்பிக்கை கதைகள் அனைத்தையும் கேட்க Kyr YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.